Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Off the record ஷோவுக்கு உங்களை வரவேற்கிறோம். தவெக தலைவர் விஜய் அண்மையில வந்து கோவையில பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கான அந்த கூட்டத்தை வந்து நடத்தி முடிச்சிருக்காரு. அடுத்ததாக படப்பிடிப்புக்கு போயிருக்காரு. இடையில வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அவங்க நேரடியா ஈடுபட்ட மாதிரி பேச்சு வரல. ஆனாலும் பாஜக தரப்புல இருந்து அதிமுக தரப்புல இருந்துலாம் ஒரு அழைப்புக்கான சிக்னல் வர மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ் நம்ம பாக்குறோம். அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அண்ணே வணக்கம்.
வணக்கம் வெங்கட்.
என்னன்னா அதாவது கோவையில வந்து முடிச்சுட்டு வந்திருக்காரு விஜய். ஸோ அடுத்து என்ன திட்டம் வச்சிருக்காரு?
அடுத்த திட்டம் வந்து உங்களுக்கு ஒரு மண்டலம் முடிச்சிருக்காங்க.
ம்
coimbatore மண்டலத்துல இருபத்தி மூன்று மாவட்ட அமைப்பு, அதாவது மாவட்ட ரீதியாக இருபத்தி மூணு மாவட்ட கழகங்களை சேர்ந்த மாவட்ட செயலர்கள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள், இவங்களை வச்சுக்கிட்டு அவங்க பயிற்சி பாசறை கூட்டம் நடத்தி முடிச்சிருக்காங்க coimbatore ல.
ஓகே,
இது அந்த ரீஜனுக்கு மட்டும் முடிஞ்சிருக்குது.
சரி, madurai யில் அடுத்து.
இதுக்கு அடுத்து வந்து madurai யில நடக்க போகுது. madurai யில அடுத்த நிகழ்ச்சி madurai.
ஓகே. ம்
madurai முடிச்சதுக்கப்புறம் திருநெல்வேலி. இது மாதிரி வந்து அவங்க ஜோன் வைஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு தஞ்சாவூர்ல இது மாதிரி ஜோன் திருச்சியில் நடக்கும், தஞ்சாவூர்ல நடக்கும், அப்புறம் கடலூர்ல நடக்கும், விழுப்புரத்துல நடக்கும்.
ம்
இது மாதிரி ஜோன் வைஸ் நடத்துகிற மாதிரி ஒரு பிளான்ல இருக்காங்க.
ஓகே.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூன் ஜூலைல வரைக்கும் வந்து போகும். எது இந்த மண்டல வைஸ் நடத்தக்கூடிய பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கூட்டம் ஜூலை வரைக்கும் போகும்.
ம் ஜூலை வரைக்கும். சரி.
ஜூலைக்கு பிறகு அவர் சுற்றுப்பயணம் கிளம்புற முடிவுல இருக்கார்.
ம் அதாவது தமிழ்நாடு முழுக்கவா?
தவெக தலைவர் விஜய் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் கவர் பண்ற மாதிரியான சுற்றுப்பயணம்.
ம்
இந்த சுற்றுப்பயணத்துல தான் அவங்களுக்கு இப்போ இந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கூட்டம் நடத்தி முடிச்சுட்டு வந்தாங்கல்ல, அது முடிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு இவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் ஏற்படுது.
ஏன் ஏன் திடீர்னு எங்க இருந்து தாவுறாங்கன்னு தெரியல.
அதேதான் இப்போ பிரச்சனை என்னன்னா, அவங்ககிட்ட நீங்க அம்மா பீரியட்ல பாத்தீங்க அப்படின்னா அம்மாவும் விடிய விடிய பிரச்சாரத்துக்கு போவாங்க.
ஆ ஆ
அதே மாதிரி கலைஞர் அவர்களும் பிரச்சாரம் நிறைய போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம் வரதா செய்யும்.
அப்போ இதே மாதிரி கூட்டங்கள்லாம் நல்லா பெருசா வரும், வரதான் செய்யும், அதெல்லாம் ரைட்டு தான்.
ஆமா.
ஆனா என்னன்னா, இந்த கையை கொடுக்குறேன் உங்களுக்கு வந்து தலைவரே இந்தாங்க பிடிங்க துண்டு அப்படின்னு விட்டு எறிகிறது, இது எல்லாமே நடக்கும், மறுக்கலை.
ம் ம் ம்
ஆனா இது என்னன்னா, விஜய் மேல இருக்கக்கூடிய அபரிமிதமான ஒரு பிரியத்தினால அவர் தொட்டாவது பாத்திரணும்னு சொல்லிட்டு கீறி வச்சிடுறாங்க.
ஆ
இப்ப என்ன ஆகுது அப்படின்னா அதெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆயிடுது.
ஓ ம்
பிரச்சனை அதுதான், அதெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆயிடுது. அவர் ஷூட்டிங் ப்ராசஸ்ல இருக்காரு.
ம்
கொடைக்கானல் ஷூட்டிங் முடிச்சுட்டு அவர் ரிட்டர்ன் வந்துட்டார் இன்னைக்கு.
ம்
ஸோ அந்த ஷூட்டிங் ப்ராசஸ்ல இருக்காங்க. அவங்க ஷூட்டிங்ல இருக்கும் பொழுது அந்த உடல் உபாதைகள் பிரச்சனைகள்லாம் ஏற்படுது.
ம்
இதெல்லாம் தான் அவங்களை ரொம்ப யோசிக்க வைக்குது. அவரை பாதுகாப்பா எப்படி அழைச்சிட்டு போயிட்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ரொம்ப அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போய் துப்பாக்கிலாம் எடுத்து காமிச்சிடுற அளவுக்கு, ஆமா, சுச்சுவேஷன் அவுட் ஆஃப் கண்ட்ரோலா போயிடுச்சு.
ஆமா, அந்த அளவுக்கு வந்துருச்சு. ம்
கடைசிக்கு அவருக்கு வந்து ஒய் கேட்டகரி ப்ரொடக்டிவ் தான். அப்படி இருந்தும் கூட அவருக்கு வந்து அந்த ஒரு பாதுகாப்பை உறுதி செய்யறதுல மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு அதுல. அதனால அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜூலை மாசத்துல இருந்து அவங்க வந்து உங்களுக்கு ஜனவரி பிப்ரவரி வரைக்குமே தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போற மாதிரி தான் தொடக்கத்துல அவங்களுக்கு பிளான் இருந்தது.
சரி.
அந்த பிளான்ல ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ஜூலைல ஆரம்பிச்சு அக்டோபர் செப்டம்பர் அக்டோபருக்குள்ளேயே ஒரு சின்ன லெவல்லையே முடிச்சுக்கலாம். சின்ன லெவல்ல முடிச்சுக்கலாம்னா எப்படி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கவர் பண்ற மாதிரி தான்.
ம்.
ஆனா அதுவும் கூட ஒரு மென்டல் விசா தான் இருக்கும்.
சின்ன சின்ன பயணங்களா இருக்கும்.
சின்ன சின்ன அதாவது ஒரு ஒரு வண்டி எடுத்தாங்க அப்படின்னா அப்படியே ஒரு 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 மூணு தொகுதி நாலு தொகுதியை கவர் பண்ற மாதிரி பாயிண்ட்டுகள் அப்படியே பேசிட்டு அப்படியே போற மாதிரி இந்த மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க.
ம். சரி, அது வரைக்குமா படம் நடிக்க போறாரு. படம் நடிச்சு முடிச்சிருவார்ல.
படம் முடிச்சிருவாங்க. படம் முடிச்சிருவாங்கன்னா
அதுக்கப்புறம் அவர் கையில கீறல்லாம் வந்தா தாங்கிக்க மாட்டாரா?
அரசியல் வந்தா கீழே என்ன வெட்டு குத்து எல்லாமே தான் பார்த்தாகணும், அது வேற வழி கிடையாது.
ஆ. ஆமா. ஆ.
பட் அவங்க இப்போ ஷூட்டிங்ல இருக்கிறதுனால அப்படி ஒரு ஃபீல் பண்றாங்க.
ம்.
இப்போ மேட்ரு என்ன அப்படின்னா வெங்கட், உங்களுக்கு ஜூலைல ஆரம்பிச்சு உங்களுக்கு அக்டோபருக்குள்ள அந்த பிரச்சார பயணத்திட்டம் முடியும்.
ம்.
அதுக்கு பிறகு அவங்க என்ன பண்ண போறாங்க, ஏன்னா உங்களுக்கு தேர்தல் சூடு அப்படிங்கிறது இப்பவே ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
உங்களுக்கு வெறும் பிரச்சாரத்துக்கெல்லாம் போ ஒரு சுற்றுப்பயணம் போக ஆரம்பிச்சாருன்னா இன்னும் தக்க தக்கன்னு எரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ டிசம்பருக்கு பிறகுதான் அவங்க அந்த கூட்டணி தொடர்பான முக்கிய விஷயம் முடிவுகளை எடுக்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ சமீப கால செய்திகள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, தமிழக வெற்றி கழகம் போயிட்டு அதிமுகவோட அலையன்ஸ் பண்ண போறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில போயிட்டு இணைய போறாங்க, இது மாதிரி நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு.
ஆ. ம். ஆமா.
ஸோ தமிழக வெற்றி கழகத்துல நம்ம விசாரிச்ச வரைக்கும் கிடைச்ச உறுதியான தகவல் என்னன்னா, அவங்க தனிச்சு தான் போட்டியிட போறாங்க.
ம்.
அவங்க வந்து அதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. அதிமுகவோ இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணியிலையோ போய் இணைய போறது கிடையாது.
ம்.
அவங்க தலைமையை ஏத்துக்கிட்டு யார் வர்றாங்களோ, அதிமுக வருமா நீங்க சொல்லுங்க பிராக்டிக்கலா?
அப்படி யாருமே இருக்கிற மாதிரி தெரியலையே தமிழ்நாட்டுல.
யாரும் இருக்க மாட்டாங்க. முப்பத்தி மூணு வருஷம் ஆண்ட ஒரு கட்சி வந்து புதிதாக தோற்றுவிக்கப்பட்டிருக்க தவெகவை தலைமையில ஏத்துக்கிட்டு வந்தது இணைய வாய்ப்பு இல்லை.
ம்.
ஸோ இவங்க வைக்கிற டிமாண்ட் வந்து எங்க தலைமையை ஏத்துக்கிட்டு யார் வர்றீங்களோ அவங்கள நாங்கள் நினைச்சுக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க வைக்கிற டிமாண்ட்.
விசிகே வர்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா எங்க தலைமை ஏத்துக்கணும்ன்ற பாயிண்ட் வந்து அந்த இடத்துல ஒரு நெருடலா இருக்கிறதுனால கூட அவங்க வராம இருந்திருக்கலாம்.
அங்க அதுவும் அது மட்டும் நெருடல் இல்லை வெங்கட்,
ம்.
அதாவது தாவேக்கானால சீட் கன்வெர்டபிலிட்டி இருக்குமாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு விசிகால.
ம். ம்.
ஃபோர்ஸ் தான் விஜய்ங்கிறது ஒரு பெரிய ஃபோர்ஸ் தான், மறுக்கலை. பட் அந்த ஃபோர்ஸை வந்து தாங்கி பிடிச்சு கொண்டு போகிற அளவுக்கு தவெகவுக்கு என்ன அரசியல் கட்டமைப்பு இருக்கு?
ம்.
இப்போ நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறுபத்தி ஒன்பதாயிரம் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் போட்டிருக்கிறாங்க.
ஓகே.
மொத்தம் தமிழ்நாடு முழுக்க எழுபத்தி ரெண்டாயிரம் பூத் கமிட்டிகள் இருக்கு.
சரி.
இல்லை அறுபத்தி ஒன்பதாயிரம் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் போட்டாங்க.
சரி.
மீதி இருக்கக்கூடிய ஒரு மூவாயிரம் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களும் வரக்கூடிய அந்த ஜோன் வைஸ் மீட்டிங் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ள அவங்க போட்டு நிரப்பிடுற ஐடியால இருக்கிறாங்க.
ஆமா. சரி.
எல்லாம் கரெக்டு. பட் அந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் வந்து அவங்க எந்த வகையில அவங்க தங்களை அரசியல் படுத்தி இருக்கிறாங்க, அவங்க வந்து இரண்டு பெரிய திராவிட கட்சிகளை களத்துல ஃபேஸ் பண்ற அளவுக்கு அவங்க வந்து திடகாத்திரமா இருக்காங்களா?
ம். ம். ம்.
நீங்க ஒரு வாக்குச்சாவடியில போய் உட்காந்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு தெரியும், வாக்குச்சாவடியில வந்து வாக்கு எண்ணிக்கை ம வாக்கு எண்ணிக்கையோ இல்லைன்னா உங்களுக்கு வாக்கு செலுத்தக்கூடிய நாள் அன்னைக்கோ அந்த இருக்கக்கூடிய வா முகவர்கள் எல்லாருக்குமே வந்து ஆளுங்கட்சியிலேருந்தோ யார் இருக்காங்களோ ஒரு பெரிய கட்சியிலேருந்து ஒரு சாப்பாடு போகும், காசு போகும்.
ஆமா. ஆமா.
கண்டுக்காதப்பா, மூணு மணிக்கு மேலே நீ எதுவும் பண்ணிக்காத, போய் சாப்பிட்டு வா போ அப்படின்னு சொல்லி இப்படி டீல் பண்ணக்கூடியதுங்க தான் ரெண்டு கழகங்களுமே.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கும்.
ம்.
கரெக்டாக எலெக்ஷன் நெருக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விலை கொடுத்து வாங்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்ல எப்படி இந்த பொறுப்பாளர்கள் உறுதியோடு இருப்பாங்க அப்படிங்கிற இது இருக்குது.
ம். அது பூத் கமிட்டி உறுப்பினர்களும் தாண்டி அவங்கள நிர்வகிக்கிறதுக்கு அந்த அளவுக்கான ஒரு அரசியல்வாதிகள் அங்க இருக்காங்களா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வி தானே.
அது மிகப்பெரிய கேள்வி.
ம்.
நீங்க சொல்றது ரொம்ப நல்ல பாயிண்ட். அது மிகப்பெரிய கேள்வி.
ம். ம்.
நேரம் வரைக்கும் ஆறு மாவட்ட செயலர் போடல.
ம்.
நூத்தி இருபது மாவட்ட அமைப்புகள் ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம்.
அதுல நூத்தி பதினாலு தான் போட்டாங்க.
ம்.
அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா பத்தொன்பது பத்தொன்பது இருபது இப்படிதான் பேட்ச் பேட்சா தான் போட்டாங்க. சரி, இதை விட்டுருங்க. இன்னொரு வரைக்கும் ஆறு மாவட்ட செயலர் போடல. இன்னும் சொல்ல போனா நூத்தி இருபதை வந்து நூத்தி முப்பதா இல்ல நூத்தி முப்பத்தி அஞ்சா இன்க்ரீஸ் பண்ற மாதிரி ஒரு ஐடியாலாம் இருந்தது.
ம்.
இன்னொரு வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஒரு தெளிவே இல்லையே.
ம்.
இன்னொரு வரைக்கும் அணி நிர்வாகிகள் போடலையே.
ம்.
மாநில அளவில் அணி நிர்வாகிகள் நியமனம் அறிவிப்பு வரல, நான் பார்க்கல, அறிவிப்பு வரல, உங்களுக்கு மாவட்ட அளவில் வரல. ஸோ வந்து இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? அவ்வளோ ஏன் வெங்கட், நீங்க இவங்கள்ட்ட ஒரு தொண்டரணின்னு ஒன்று இருந்திருந்தா விஜய் வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய இதுல போய் சிக்கியிருக்க மாட்டார்ல.
ம்.
இன்னைக்கு இப்படி ஒரு பெரிய ரசபாதம் இதுல அவர் வெளியில வந்தாலே, நீங்க தொண்டரணின்னா என்ன?
ம். ம்.
அண்ணா திமுக திமுக இல்லாத ஆட்களா?
ஆமா.
ஸோ வந்து அந்த தொண்டரணிங்கிறது நாலு பக்கமும் கயிறை வச்சுக்கிட்டு நிற்பாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்கும்.
ம்.
அவங்க வந்து தலைவரை வந்து பாதுகாத்துட்டு கூப்பிட்டு போவாங்க. கன்சர்ன் மாவட்ட செயலரை கூப்பிட்டு தலைமையிலேருந்து சொல்லிடுவாங்க, தலைவர் இத்தனாம் தேதி வர்றாருப்பா, உங்க மாவட்டத்துல இருந்து ஒரு நூறு பேர்னு நூறு பேர் இல்லை இத்தனை பேர் வர்றாங்கன்னா வாங்க, ஆனா கூட்டத்தை நீ தான் சமாளிச்சுக்கணும்.
ம். ம்.
ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது நடந்துச்சுன்னா
அதாவது ஃபர்ஸ்ட் சர்க்கிள்ல அந்த தொண்டு கட்சிக்காரங்க இருக்கணும்.
அவங்க தான் இருப்பாங்க, அவங்க தான் பாதுகாக்கணும், அவங்களுக்கு தான் பொறுப்பு.
ம்.
யாராவது மீறுறாங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபர் வந்து உடனே கட்சி பதவி பறிக்கப்படும்.
ம்.
அப்படிங்கிற ஒரு கடுமையான கட்டுப்பாடுகள் ஏதாவது இருந்தா மட்டும்தான் அது கட்டுக்குள்ள வரும்.
ம். ம்.
விஜயை பாக்குறதுக்குன்னு ஒரு பெரிய கும்பல் வருது. நம்ம coimbatore ல பார்த்தோம், மிகப்பெரிய அளவுல கும்பல் வருது.
ஆமா. ஆமா. ம்.
நிறைய பேர் வந்து வண்டி வாகனத்துலலாம் ஏறி நின்று பூங்கொத்தெல்லாம் விட்டு எறிஞ்சதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா.
ஸோ அவ்வளோ தூரம் அவருக்கு எதிர்க்கிறப்போ அதுக்கு உண்டான பாதுகாப்பை வெறும் வந்து போலீஸ்கிட்டயோ இல்லை துபாயை சேர்ந்த ஒரு செக்யூரிட்டி நிறுவனத்துக்கிட்டேயோ கொடுக்கறதுல எந்த விதமான யூஸும் கிடையாது.
ம்.
யாரை நம்பி இங்க வர்றாரு? தன்னுடைய ரசிகர்களை, தன்னுடைய மன்ற தொண்டர்களை நம்பி தானே அவர் வர்றாரு.
ஆமா.
அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போங்க அந்த பொறுப்பை, அவங்க பார்த்துக்க போறாங்க.
ம். ம்.
அதை விட்டுட்டு அவங்கள அவங்கள இன்னும் அங்கீகரிக்கவே இல்லாம நீங்க தொண்டர் அணியும் போடல, எந்த அணியும் போடல, மாவட்ட அமைப்புகள்ல இன்னும் இப்போ பேரண்ட் பாடி மட்டும் தான் போட்டு வச்சிருக்கிறீங்க.
ம்.
அதுக்கு கீழே இருக்கக்கூடிய எந்த கட்டமைப்பும் நீங்க உருவாக்கல, பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் போட்டு வச்சிருக்கிறீங்க. இதனால என்ன யூஸ் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
ஸோ இந்த கேள்விகளுக்கு எல்லாமே விடை வந்து விஜய் சுற்றுப்பயணம் போகும் பொழுது ஓரளவு கிளாரிட்டி கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் வந்து
அதே மாதிரி உங்களுக்கு டிசம்பர் மாசத்துக்கு பிறகு கூட்டணி தொடர்பாகவும் அவங்கள்ட்ட ஒரு கிளாரிட்டி வந்துடும்.
ம்.
ஏன்னா எல்லாருமே செட்டில் ஆயிட்டாங்க.
ம்.
இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியும் செட்டில் ஆயிடுச்சு. திமுக கூட்டணியிலேருந்து நாங்கள் யாரும் வெளியில வர மாட்டோம் அப்படிங்கிறதையும் அவங்க திருமாவளவனே சொல்லிட்டார், தா தாவேக்கெல்லாம் எங்களுக்கு இது பண்ணாங்க, நாங்கள் போற மாதிரி இல்லை அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டார்.
ஓகே. ஆமா. ஆமா.
ஸோ ரெண்டு அலையன்ஸுமே வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக செட் ஆயிடுச்சு.
ம்.
ஜூன் ஜூலைக்கு மேலே அவங்களும் பொதுக்கூட்டம் போட ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பிரதமருக்கு பங்கேற்கக்கூடிய ரெண்டு பொதுக்கூட்டம் நடக்குது. ஒன்று கோவையில், இன்னொன்று சென்னையில்.
சரி.
அறிவிப்பு விளை விரைவிலே வெளில வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
மீதி இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு பொதுக்கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அமித்ஷா தலைமையில நடக்க போகுது, தமிழ்நாடு முழுக்க நடக்க போகுது.
ம்.
ஸோ அவங்க அலையன்ஸும் உங்களுக்கு வேகமாக போயிட்டே இருக்கு.
ம்.
ஸோ அப்போ அந்த டிசம்பருக்கு மேலே சரி இதுதான் நமக்கு அப்படின்னு கிளியர் கட்டாக அறிவிச்சுட்டு அவங்க ஃபுல் ஃபிளெஜ்டாக இறங்குவாங்க.
ம். இப்போதைக்கு பார்த்தோம்னா தேமுதிக, பாமக இவங்க மட்டும்தான் வந்து இன்னும் எந்த கூட்டணியோட நாங்க போறோம் அப்படிங்கிற வெளிப்படையா அறிவிக்காம இருக்காங்க. அந்த ரெண்டு கட்சியோட தவெக போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
துளியும் வாய்ப்பு இல்லை.
ம்.
பாமக எதனால அறிவிக்காம இருக்காங்கிறது உங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும், ஊருக்கும் தெரியும்.
ம்.
த இப்போ பெரியவர் வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் இங்கிட்டு இல்லாம அங்கிட்டு இல்லாம அப்படியே ஒரு உருட்டு உருட்டி அப்படியே தான் போவார்.
<laughs>
ஆனா அது ஏதோ ஒரு சூழல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி நோக்கி தான் அது மூவ் ஆகும்.
மூவ் ஆகும்.
தேமுதிகவும் அதே தான்.
ம்.
தேமுதிகவுடைய மன வருத்தம் என்ன, அதிமுக எங்களுக்கு ஒரு மாநிலங்களவை சீட்டு தர்றதா சொன்னுச்சு, இன்னைக்கு தர்றமா இருக்கு மறுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ம். ம்.
அதுல ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் ஃபார்முலா வரும்.
ம்.
நீங்க டிஎம்கே அலையன்ஸுக்குள்ள புதுசா ஏதாவது ஒரு கட்சியை ஐக்கியப்படுத்திக்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட இடம் இல்லை.
ம்.
நீங்க ஒரு கட்சியை உள்ள ஐக்கியப்படுத்துறீங்கன்னா குறைந்தபட்சம் அவங்களுக்கு ஒரு மூணு சீட்டாவது கொடுக்கணும்ல.
ஆமா.
சின்ன கட்சியா இருந்துச்சா மூணு, பெருசா இருந்துச்சுன்னா பத்து, ஏதோ ஒரு நம்பர் அவங்களுக்கு கொடுக்கணும்ல. அந்த நம்பரை கொடுக்குற அளவுக்கு அந்த இடத்துல இல்லை, இடம் இல்லை. ஏன்னா இருக்கிற கட்சிகளை விசிகா வந்து பத்து தொகுதி கீழே கம்மி பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்.
மதிமுக கடந்த போ போடத போட்டியிட்டதை விட இப்ப கூட கூடணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
காங்கிரஸ் நான் நாற்பது தொகுதி கேட்போம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ ஆளாளுக்கு ஒரு பெரிய பெரிய நம்பரை சொல்லிட்டு இருக்கும் பொழுது புதிதாக ஒரு கட்சி போய் திமுகவுடைய அலையன்ஸ்ல போய் இணையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்குது. ஒருவேளை தேமுதிக வந்து அங்க போய் இணையறதா இருந்தா கூட பல சூ சூழல்கள் அங்க அமையணும் அதுக்கு சாதகமா. ஸோ இந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா தே தமிழக வெற்றி கழகத்தோட போய் அலையன்ஸ்ல சேர்றதுக்கு பாமகவும் தயாரா இல்லை, தேமுதிகவும் தயாரா இல்லை.
ம்.
ரெண்டாவது அவங்க சைட்ல இருந்து இவங்களுக்கு அப்ரோச்சபிளும் கிடையாது.
ம்.
இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. நம்ம கேள்விப்படுறது அவங்க வந்து தவெக முழுக்க முழுக்க தனிச்சு போட்டிடுற மனநிலை தான் இருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் அவங்கள்ட்ட இருக்கு.
ம்.
விஜய் வந்து உங்களுக்கு பிரச்சாரத்துக்குள்ள இறங்கி ஒரு சூறாவளி பிரச்சாரத்துக்குள்ள இறங்கி வரும்பொழுதுதான் அது அவங்க உண்மையிலே என்ன கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது முழு மூச்சா நமக்கு கண்ணில் தெரிய ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அது வந்து அப்படி நின்று ஒரு நாலு ஒரு பொதுக்கூட்டம் போட்டு ஒரு பொதுக்கூட்டம் போட தானே தெரியும்.
ம்.
இன்னைக்கு coimbatore ல போட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர் கூட்டம் aadhav arjuna ஏற்பாடு பண்ணி வச்சாரு.
சரி.
ஸோ இப்போ இரு வரக்கூடிய எல்லா பொறுப்பாளர்கள் கூட்டமும் அவர் பண்ணுவார், மறுக்கிறது கிடையாது.
ம்.
ஆனா வந்து எல்லா பொதுக்கூட்டமும் எல்லா சுற்றுப்பயண ஏற்பாடுகளும் அவர் மட்டுமே பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல.
கரெக்ட். எனக்கு அங்கதான் ஒரு கேள்வி வருது.
அவர்
இப்போ அரசியலாக தங்களுடைய நிர்வாகிகளை வந்து தவெக ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கு. அப்படி இருக்கும்போது விஜய் வெளியே அவ்வளோவா வராம வராருன்னா ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வராரு, இந்த மாதிரி வெளியே வரும்போதும் அவருக்கு இந்த தொந்தரவுகள்லாம் வருது அவருடைய ரசிகர்களால. அப்படின்னும் போது எவ்வளவு நாளைக்கு தான் வந்து அவர் ஓரமாவே இருக்க முடியும்? இப்படி பாதுகாப்போடையே வந்து இருக்கிறது வந்து மக்கள்கிட்ட இருந்து தள்ளி இருக்கிற மாதிரி ஆயிராதா? அப்படி நீங்க மக்களோட கலக்காம இருக்கும்போது ஆஹ் அந்த அரசியல் அப்படிங்கிறதும் அவங்களுடைய தொண்டர்களுக்கு போய் சேராம ஆயிருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை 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 அது மறுக்க முடியாத உண்மைதான் அது. அவர் வந்து அது களத்துக்கு வந்து ஒரு போராட்ட களத்துல ஒரு மக்களுக்காக போராட்டம் பண்ணி ஒரு கைதாகி, இன்னும் கைதாகிருக்கணுமே.
ம். ம். ம்.
நீங்க பரந்தூர் போனாரு, போலீஸ் மறுத்தாங்க. ஒரு கல்யாண மண்டபத்துல வந்து போலீஸ் பர்மிஷன் கொடுத்தாங்க. ஊர்ல இருக்க மக்கள் எல்லாம், பரந்தூர்ல மக்கள் எல்லாம் அந்த க மண்டபத்துல கூப்பிட்டு வந்து வச்சு அவங்கள பார்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் உரையாற்றிட்டு அவர் கிளம்பி வந்துட்டார்.
ஆமா. ம். ம்.
இது வந்து ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி தான் நடந்துச்சு அது.
ஆமா.
ரைட்டு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
பட் ஒரு தலைமை செய்யக்கூடிய வேலை அது கிடையாதுல்ல.
ம்.
நீங்க அங்கேருந்து இறங்கி நீங்க பரந்தூரை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா என்ன இருக்கும்? அதுதானே ஒரு தலைவன் சந்திக்க வேண்டிய வேலை. நான் வந்து இங்க நீங்க நினைச்ச இடத்துலலாம் நான் இங்க வச்சு பண்ணிட்டு இருக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி எங்கேருந்து இவங்களுக்கு இந்த ஒரு தயக்கம் வருதுன்னு நான் கேட்டு, நம்ம போனா யாராவது நம்மளை பிடிச்சி கிள்ளிடுவாங்களோ, நம்ம மேல வந்து யாராவது குத்திடுவாங்களோ, நம்ம கையை பிடிச்சி அவனா கிள்ளிடுவாங்களோ, இந்த ஒரு அச்சம் இருக்குல்ல.
ஆமா. ம். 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 ம்.
அவர் அச்சப்படுறாரோ இல்லையோ, சுத்தி இருக்கிறவங்களுக்குலாம் ஐயோ அவருக்கு ஏதாவது ஆயிடும், அவருக்கு ஏதாவது ஆயிடும்.
ம்.
ஆனந்த் பேசியிருப்பாப்ல, bussy n anand வந்து coimbatore ல பேசியிருப்பாரு.
ம். ம்.
ஏங்க எங்களுக்கு வந்து வாக்கு வாங்குறதோ எங்களுக்கு கட்டமைப்பு இல்லைங்கிறதோ அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே இவரை பத்திரமா பா கூட்டு வந்து பத்திரமா கூட்டி கொண்டு போய் விடுறதுலதான் இருக்குது அப்படின்னு சொல்றாப்ல.
ம்.
ஸோ நீங்க நீங்க யாரு யாரு மூலமா யாரை நீங்க மூலதனமா வச்சிருக்கிறீங்களோ, யாரை நீங்க ஆதர்சனமா கொண்டாடுறீங்களோ அவரை வந்து மக்கள்கிட்ட நெருங்க நெருங்கிட்டா அவருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா?
ஆ.
இதுவே அடிப்படையில் அவ அபத்தம்.
அதுவே டிஸ்டன்ஸ் ஆகுற மாதிரி தானே இருக்கு.
அதுவே உங்களை பொதுமக்கள்கிட்ட இருந்து உங்களை விலக்கி தான் வைக்கும்.
ம். ம்.
ரைட்டுங்களா?
ம்.
நீங்க கலைஞர் மாதிரி ஒரு பெரிய பெரிய போராளி இருக்க போறாரா?
இது இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் ஸ்டார் வேல்யூ இருக்கிற ஒரு அரசியல்வாதி.
எம்ஜிஆர் இருந்தார். எம்ஜிஆரை விடவா ஒரு பெரிய கல்ட்டு தமிழ்நாட்டுல?
ஆமா.
நீங்க கேட்கறேன்.
அவங்க எல்லாம் மக்களோட சாதாரணமா தான் இருந்தாங்க.
சாதாரண சாதாரணமா இருந்தாங்க.
ம். அண்மையில
அதுக்காக வந்து அவங்களுக்கு பாதுகாப்புலாம் இல்லாமலாம் இல்லை.
இருந்துச்சு.
எம்ஜிஆர் தனிப்பட்ட ரீதியில அவருக்குன்னு ஆட்களை வச்சிருந்தார்.
ம்.
எம்ஜிஆர் சந்திக்காத சவாலா திமுக ஆட்சியில?
ம்.
நீங்க சொல்லுங்க. எழுபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு இவங்க எழுபத்தி ஏழுல திரும்ப ஆட்சிக்கு வந்தாங்க. நடுவில் ஒரு பீரியடு வந்து ஒரு வருஷம் பீரியடு எமர்ஜென்சி பீரியடுன்னு வச்சுக்கோங்க. மீ இருக்க காலகட்டத்தில் எம்ஜிஆர் சந்திக்காத சவாலா, அவ்வளவு சந்திக்காத பிரச்சனையா, அவ்வளவையும் வந்து அவர் தனியாக தானே சம்பாரிச்ச சமாளிச்சார் எல்லாத்தையுமே.
ம். ம்.
ஜெயலலிதா அவர்கள் வந்து அம்மா அவர்கள் பீரியட்ல அவங்களுக்கு ஃபேஸ் பண்ணாத சவாலா என்ன?
பெண்மணியாக இருந்தாலுமே ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ம்.
ஸோ அப்படியெல்லாம் அவங்க சமாளிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதை
ஏன் இப்போ சமீபமா எடுத்துக்கிட்டா ஒரு கேப்டன் விஜயகாந்த் அவருமே களத்துல இறங்கி ஃபுல்லா வேலை பார்த்தவர் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா சுற்றுப்பயணம் நிறைய போயிருக்கிறாரு.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க அந்த மாதிரியான நம்ம ஆ ஊ அப்படி ஓகே இருந்துட்டு போகலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனா மக்களோட ஒரு நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சும் கூட நமக்கு என்ன ஆயிடுமோ நமக்கு என்ன ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தயங்குறதும், அதே மாதிரி கட்சி நிர்வாகிகள் வந்து அவரை பத்திரமா வச்சுக்கிறது மட்டும் தான் எங்க வேலை அப்படின்றது.
ம்.
அது பத்திரமா வச்சுக்கிறது மட்டும் தான் வேலை அப்படின்னா அப்புறம் எதுக்கு கட்சி?
ம்.
கரெக்டு தானே? கட்சி அது கட்சியை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ம்.
அதனால வந்து நீங்க இந்த மாதிரியான ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற அந்த கான்செப்டை விட்டு உடைச்சிட்டு இவங்க வெளில வந்தா மட்டும்தான் இவங்க மக்கள்கிட்ட நெருங்க முடியும். இன்னொன்னு அந்த கான்செப்டை உடைச்சிட்டு வர்றதுக்கான முக்கிய காரணியா இருக்க போறது அவங்களுக்கு கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தி வச்சுக்கிறது.
ம்.
அந்த கட்டமைப்பு கிட்ட முழு ஆலோசனமா ஒப்படைக்கிறது.
ம்.
தலைவர் விஜய் வந்து அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறது, அவங்க பாத்துக்குவாங்க.
ம்.
நீங்க ஒரு மாவட்ட செயலரை நீங்க லெப்ட் பாண்டின்னு ஒருத்தர் தேனியில இருக்க மாவட்ட செயலர் போட்டிருக்கிறாங்க.
சரி.
இப்ப தேனியில ஒரு கம்பம், போடி நாயக்கனூர், பெரியகுளம் அந்த ரூட்ல சுற்றுப்பயணம் போறாரு. லெப்ட் பாண்டி கொடுக்காத ஒரு பாதுகாப்பையா அவங்களுக்கு வந்து துபாய் செக்யூரிட்டி டீம் வந்து கொடுத்துற போது பாண்டிக்கு தெரியாதா நம்ம தலைவன் எப்படி பாதுகாக்கணுங்கிறது?
ம். ம்.
அதனால வந்து நீங்க கட்சி நிர்வாகிகளை நம்பாம நீங்க ஒதுங்கி வைக்கிறது இருக்குல்ல, அது வந்து உங்களை ரொம்ப பெரிய அளவுல தனிமைப்படுத்திட்டோம்.
அது கட்சி நிர்வாகிகளையும் நம்புற மாதிரி இல்ல, அவங்கள பார்க்க வர ரசிகர்களையும் அவர் நம்புறதுக்கு தயாராக இல்லை. அங்கேயும் பாதுகாப்பு குறைபாடு ஏதாவது இருக்கோ அப்படிங்கிறத அவர் ஃபீல் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
அவர் ஃபீல் பண்றாரோ இல்லையோ, சுத்தி இருக்கிறவங்க அந்த மாதிரி ஃபீல் பண்றாங்க.
ம்.
அது ரொம்ப தவறா இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அவங்க வாக்கு செலுத்த போறாங்க, அவங்க தலைவரை பாத்துக்க போறாங்க.
ம். ம்.
கட்சியினுடைய கொள்கைகளை வந்து நீங்க இன்னொன்னு அவங்க இன்னொரு வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க கொள்கைகளையும் இன்னும் முழுசா போய் சேர்த்த மாதிரி தெரியல.
ம்.
கொள்கைக்கு தலைவர்கள்லாம் ஐக்கியப்படுத்திக்கிட்டாங்க, எல்லாம் கரெக்டு தான், மறுக்கிறது கிடையாது.
ஆமா. ம்.
இந்த ரெண்டு ஜ கட்சியையும் மீறி அவங்க போய் முழுசா மக்கள்கிட்ட போய் தங்களுடைய கொள்கைகளை போய் சேர்த்த மாதிரின்னு தெரியல.
ம்.
இவ்வளோ பிரச்சனைகள் அவங்கக்கிட்ட இருக்கு. தலைவர் வெளியில வர மாட்டேங்கிறாரு, வெளியில வந்தாலும் செக்யூரிட்டி டீமோட தான் வெளில வர்றாரு. எவனோ ஒருத்தன் போய் சால்வை போட போறான் அப்படின்னாக்கா அவன் தலையில வந்து கண்ணை தூக்கி வைக்கிறாங்க, ஆஹ் கண்ணாடி உடைக்கிறாங்க.
ம். <laughs>
அது பிரச்சனைகள் இருக்கு. கண்ணாடி கண்ணாடிகள் உடைக்கிறாங்க. இவர் ஷூட்டிங் மனநிலையிலேருந்து வெளியில வர மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா கட்சியினுடைய கட்டமைப்பு வந்து இருக்குது. அறுபத்தி மூணு ஒன்பதாயிரம் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் போட்டாங்க, அணி நிர்வாகிகள் போடாதது, இந்த மாதிரியான சிற்சில பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
இதெல்லாம் சரி செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸை எமர்ஜ் ஆவாங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அவங்க தனிச்சு போட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அதனுடைய பாதிப்பு எங்க இருக்கும் அப்படிங்கிறது அது உங்களுக்கு எலெக்ஷன் ரிசல்ட்ல தான் தெரியும்.
ம்.
இருந்தாலும் அவங்க பாதிப்பு மிகப்பெரிய அளவுல இருக்கும்.
அப்ப இந்த தேர்தல்ல அவங்க வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற ஒரு கட்சியா இருப்பாங்க. ஆனா வெற்றிக்கான கட்சியா இருக்குமா அப்படிங்கிறது தெரியல.
வெற்றிக்கான கட்சியா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு டிசம்பர் மாசத்துல தான் தெரிய வரும். இவர் சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு வந்ததுக்கு பிறகுதான் அவங்களுக்கு என்ன இருக்குங்கிறது தெரியும்.
ம். ஓகே.
இப்போ நீங்க அவங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய சர்வே ரிப்போர்ட் இருக்கு வெங்கட், ரெண்டு மூணு சர்வே எடுத்துருக்கிறாங்க.
ம்.
prashant kishore ஒன்று எடுத்து வச்சிருக்கிறாரு.
ஆமா.
அதுக்கு பிறகு வந்த ரெண்டு மூணு பேர் இவங்க தனியார் நபர்களே வச்சு எடுத்து வச்சிருக்கிறாங்க.
அவரோட ம்.
அவங்க எடுத்து வச்சிருக்க சர்வே ரிப்போர்ட்டின்படியே முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் காட்டுது.
ம்.
இது தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஒரு கட்சி வந்து ஒரு வேட்பாளர் ஒரு தொகுதியில தனிச்சு வாக்கு செலுத்தணும், எவ்வளோ வாக்கு வாங்கினா ஜெயிப்பார் அப்படின்னா முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருந்தால் ஜெயிச்சிடலாம்.
சரி. ஆமா.
இவங்க முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜுக்கு நெருக்கி இவங்களே வர்றதா அந்த சர்வே ரிப்போர்ட்டுகள் அவங்களுக்கு சொல்லுது.
ம். சரி.
இது போக வந்து தமிழக உளவுத்துறை தனியாக எடுத்திருக்கிறாங்க, ஐபி இன்டெலிஜென்ஸ் பியூரோ அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய உளவு அமைப்பு அது தனியாக எடுத்து பிஜேபி கொடுக்குது.
ம். ம். ம்.
அதே மாதிரி இங்க திமுகவுக்கு வேலை செய்யக்கூடியவங்க தனியாக எடுத்து வச்சுக்கிறாங்க. எல்லாருமே எடுத்து எடுக்கக்கூடிய ரிப்போர்ட்ல சராசரியா அவங்களுக்கு பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்டேஜ் வாக்கு இருக்கிறதா அறியப்படுது.
ம்.
எல்லாருமே அவங்க ஒத்துக்கிறாங்க, பிப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அந்த கட்சிக்கு வாக்கு இருக்கு, தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்கு இருக்குங்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த வெட் அந்த வாக்கு சதவீதத்தை வச்சுக்கிட்டு நீங்க தனிச்சு ஆட்சியை பிடிச்சிருவீங்கன்னா அது வாய்ப்பு இல்லை.
ம். இன்னொன்னு அதை அறுவடை செய்யணும் இருக்கு, அதை அறுவடை செய்ய முடியுமான்றது ஒரு கேள்வி ம்.
இருக்கு, ஆமா இருக்கு, அறுவடை செய்யணும், அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ம்.
ரெண்டாவது, அவங்க அதை வச்சுக்கிட்டு தனிச்சு வாக்கு தனி தனிச்சு ஆட்சி அமைச்சிட முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது சந்தேகத்துக்குரிய கேள்வி.
ம்.
ரெண்டாவது, அவங்களால சீட் கன்வர்ஷன் இருக்கா?
ம்.
அதாவது இந்த இருபது பர்சன்டேஜை வச்சுக்கிட்டு ஒரு தொகுதியில, இப்போ ரிஷிவந்தியம் தொகுதி தான், ரிஷிவந்தியம் தொகுதியில அவங்களால சீட் கன்வர்ஷன் வர முடியுமா, அந்த தொகுதியை வெற்றி அடைய முடியுமா அப்படின்னா அதுவும் ஒரு பெரிய கேள்வி.
ம்.
இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிசம்பர் மாசம் ஜனவரி மாசத்துல நமக்கு ஓரளவு கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும்.
ம். ம்.
ரைட், ஓகே, விஜய் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு எழுச்சி இருக்கு பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளவு பேர் வர்றாங்க, இவ்வளவு கூட்டம் வருது, ஸோ இந்த கூட்டத்துல இவ்வளவு வாக்குகள் மாறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதுக்கப்புறம் அங்க ஒரு சர்வே நடக்கும்.
ம்.
விஜய் ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்துட்டு போனதுக்கு பிறகு அங்க ஒரு சர்வே நடக்கும்.
ம்.
சர்வே ரிப்போர்ட்டின் அடிப்படையில் அது ஒரு முடிவுகளுக்கு வரலான்னு வைங்களேன். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பூடகமாக தான் இருக்கு. ஆனா இந்த பூடகத்தை உண்மை நம்பிக்கிட்டு தமிழக வெற்றி கழகம் உட்காந்துடக்கூடாது.
ம்.
ஆஹா, நம்ம தலைவர் அப்படி சும்மா ஸ்வக்குன்னு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டாருன்னா நமக்கு எல்லா வாக்கும் வந்துடும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில போய் இருந்துடவே கூடாது. களத்துல தளபதிகள் இருக்கணும். அந்த க கட்சியில என்ன தளபதிகள் இருக்கிறாங்க, ஒருவேளை அடையாளப்படுத்தப்படலை, அது பெரிய மைனஸ் பாயிண்ட். உங்களுக்கு வந்து அணி நிர்வாகிகள் இன்னும் போடாம இருக்கிறது அது ஒரு பெரிய மைனஸ். மூணாவது, கட்சி தொண்டர்கள்ட்டையே தன்னை நம்பி ஒப்படைக்க முடியாதவர் மக்கள்கிட்ட போய் எப்படி தன்னை நம்பி ஒப்படைப்பார் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
ம்.
அதுலயே அவங்க வீக்கன் ஆகிட்டே போறாங்க.
நாலாவது கொள்கை.
கொள்கை கொள்கை கொண்டு போய் சேர்க்கணுமே.
இப்ப வரைக்கும் விஜய் மட்டும்தான் வெளியே வராரு. அவங்க தவெக சார்பில் சோசியல் மீடியால போடுற போஸ்ட்லயே பெரியாரோ அம்பேத்கரோ அவங்கெல்லாம் எந்த இடத்துலயும் பெருசா முன்னிலைப்படுத்தி அவங்களுடைய கொள்கைகள் பேசுற மாதிரி தெரியல. இன்னும் அதுக்கான
இல்ல இப்ப பேசுறாங்க, பெரியார் கொள்கைகளை பத்தி பேசிட்டு இருக்காங்க, எல்லாம் விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்றாங்க.
ம்.
விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன். பட் விர்ச்சுவல் வாரியர்ஸ் மட்டும் தானே வேலையை பாக்குறாங்க.
ம்.
நீங்க மத்தவங்க யாரும் வேலை பாக்குற மாதிரியே தெரியலையே. நீங்க ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழா, இந்த கட்சியோட ரெண்டாம் ஆண்டு விழா எத்தனை மாவட்ட அமைப்புகள்ல நீங்க கொண்டாடினீங்க?
ஆமா. ம்.
நீங்க கொண்டாடி இருக்கணும்ல உங்க கட்சி தொடக்க விழாவை. என்னன்னா உங்க ஒவ்வொரு மாவட்டத்திலயும் இப்ப புதுக்கோட்டையில என்ன பண்ணிருக்கீங்க, சிவகங்கையில என்ன பண்ணிருக்கீங்கன்னு வெளியில தெரியணும்ல.
ஆமா.
நீங்க அதை விஷுவலாவே தெரியல அப்படின்னா பின்ன ஏன்னா அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க அப்படின்னா அது வந்து அது உங்களுக்கு அது நாளோட இதாயிடும். நீங்க இன்னைக்கு ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் போடுறீங்க, ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்ட் போடுறீங்க, போ போஸ்ட் போட்டாச்சு, அது வந்து இன்னும் ஒரு நாலாயிரம் லைக்ஸ் வந்துருச்சு, ஒரு நாற்பதாயிரம் பேர் ரீ ரீட்வீட் பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்க புலங்காயுதம் அடிச்சுக்கலாம்.
ம்.
அவன் அடுத்த ட்வீட்டுக்கு மாறி போயிடுவான்.
ம்.
காலம் அந்த நாளைக்கு நீங்க என்ன போட்டிங்கிறதே ஞாபகத்துல இருக்காது. இதே பாருங்க, ஒரு சுவர் விளம்பரம் பண்ணி பாருங்க, ஒரு சுவர் விளம்பரம் பண்ணி பாருங்க, நீங்க ஒவ்வொரு தடவையும் அந்த ரோட்டை கிராஸ் பண்ணும்போது அந்த விளம்பரத்தை பார்த்து போவீங்க.
ம். ஆம்.
உங்களுக்கு சப்கான்சியஸா மைண்ட்ல போய் உட்கார ஆரம்பிச்சிடும்.
ம்.
எத்தனை சுவர் விளம்பரங்களை வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் பண்ணியிருக்கு பாருங்க.
ம்.
நீங்க நான் ஒரு தடவை சமீபத்துல இதுக்கு கும்பகோணம் போயிட்டு வந்தேன். கும்பகோணம் போற ரூட்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த விழுப்புரத்துல இருந்து விக்கிரவாண்டியில இருந்து உங்களுக்கு அந்த கும்பகோணம் போற அந்த ரூட் ஸ்ட்ரெச்ல ஒரே ஒரு கிராமத்துல மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்துக்கான சுவர் விளம்பரங்கள் செய்யப்பட்டிருக்கு.
ம். ம்.
கும்பகோணத்துக்குள்ளேயே இல்லையே.
சுவர் விளம்பரம் போட்டாதான் அந்த லோக்கல்ல இருக்கிற நிர்வாகியை வந்து பத்தி வந்து வெளியே தெரியும்.
இது அடிப்படை, இது அடிப்படை, இது ரொம்ப அடிப்படை.
ம்.
சுவர் விளம்பரம், ஒரு ஃபிளெக்ஸ் பேனரு, கொடி கம்பம் நடுறதுக்கு ஹைகோர்ட்டு தடை விதிச்சிருச்சு.
ஆமா.
பட் நீங்க பட்டாணத்துல நடலாம்ல, நீங்க அது மாதிரி வாடகை கொடுத்து நடலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம்ல.
ஆமா. வாடகை கொடுத்து நடலாம். ம்.
அது மாதிரி எதுவுமே இல்லாம இருக்கிறது, அவங்கள களத்துல இருக்கிறவங்கள ஆக்டிவா பண்றதுக்கான எந்த விதமான ஒரு ஆக்டிவிட்டிஸுமே இதுல இல்லை.
ம்.
நீங்க ஒரு ஒரு போராட்டம் ஒன்று அறிவிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒன்றிய அளவுல இந்த மாதிரி நிர்வாகிகளை நீங்க பண்ணுங்க. இப்போ சமீபத்துல திமுக பண்ணாங்க.
ஆமா.
எப்படி பண்ணாங்கன்னா, நூறு நாள் வேலை திட்டத்துல மத்திய அரசு வந்து நாலாயிரம் கோடி ரூபாய் பணத்தை வந்து விடுவிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒன்றியத்துலையும் ரெண்டு ரெண்டு இடத்துல திமுக வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு.
ம். ஆமா.
நீங்க அந்த ஒரு ஒவ்வொரு ஒன்றியத்துலையும் ஒரு நூறு நூறு பேர் இரநூறு பேர் எடுத்து நீங்க பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இரநூறு பேர் நானூறு பேர்கிட்ட சொல்லுவான்ல, இப்ப திமுக ஆர்ப்பாட்டம் இருந்துச்சுப்பா, கொடி கட்டியிருப்பாங்க, பேனர் வச்சிருப்பாங்க, நாலு பேர் பேசுவாங்க, மக்கள்கிட்ட ஏதோ ஒன்று ரீச் ஆகும், அவனுக்கு ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும்.
ம். ம்.
ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே இல்லைன்னா எப்படி?
சோசியல் மீடியா மட்டுமே போதும்னு நினைக்கிறேன்.
சோசியல் மீடியா நெட் பேக் முடிஞ்சு போச்சுன்னா சோசியல் மீடியா முடிஞ்சு போயிடும், வைஃபை அவுட் ஆயிடுச்சுன்னா சோசியல் மீடியா முடிஞ்சு போயிடும்.
முடிஞ்சு போச்சு. சோசியல் மீடியால அரசியல் பண்ணியிருந்தா இந்நேரம் சிஎம் ஆயிருக்கணும்.
ஆமா, உண்மைதான்.
ம்.
ஆகையினால உங்களுக்கு அதை மட்டுமே நம்பிக்கிட்டு இருக்கிறதுல உங்களுக்கு இது கிடையாது. பார்ப்போம், இப்பதான் உங்களுக்கு வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. விஜய் வரட்டும். விஜய் வந்து உங்களுக்கு ஜூன் ஜூலைக்கு பிறகு அவர் வெளில வருவாரு. அந்த புலி வந்து என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
ஓகே, நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். தொடர்ந்து off the record ஷோவை பாருங்க. உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.
நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.